إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் facebook இஸ்லாமிய சொசைட்டிக்கு எந்த முறையில் பாதிக்கலாம் வேண்டியதை கொஞ்சம் பார்ப்போம். Facebook என்றது இன்றைக்கு சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் ஒன்றாக மாறிடுச்சு. சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட்ன்றது அது சொசைட்டிக்கு ஒரு தேவை ஒன்றாக மாறிடுச்சு. டிவி வந்த நேரத்தில் எங்களுக்கு டிவி சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் ஆண்டாக இருச்சல்ல. அந்த காலத்தில் எங்களோட உலமாக்கள் டிவியெல்லாம் ஒதுங்கி ஓரமாக நிற்க சென்னது அதால். ஆனால் இன்றைக்கு டிவியால் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு டேமேஜ் ஒன்று இஸ்லாமிய சொசைட்டிக்கு நடந்துருச்சு என்று உங்களுக்கு நல்லா விளப்பம். டிவி இருந்ததால் ஈமான் உறுதியான கதை என்றால் மிச்சம் குறையதான் இருச்சும். ஆனால் இஸ்லாத்தை ஈமான நாசமாக்கி கொண்ட கதைகள் என்றால் வேண்டிய மட்டும் எங்களுக்கு கேட்கிறது கேளும். ஆனால் அது சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் ஒன்றாக இருந்துச்சு. இது மாடர்ன் சயின்ஸ் உண்டு, மாடர்ன் டெக்னாலஜி உண்டு. இதை நாங்கள் சரியாக இஸ்லாத்துக்கு பாவிச்சு கொள்ளலாத்தில் தான் இன்றைக்கு எங்களோட சொசைட்டி இத அளவுக்கு வந்துடுச்சு. 39 சேனலில் இஸ்லாத்துக்கு எதிராக பட்ட பகலில் எல்லா விதமான அமைப்புலையும் இஸ்லாத்துக்கு எதிராக அவங்க கதைச்சு கொண்டு நிற்கக்கொள்ள எங்களுக்கு ஆன்சர் ஒன்று குடிக்கிறதுக்கு இயலாத அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் மாறிடிச்சது. நாங்கள் சரியான டைமுக்கு அதுக்கு ஆக்ட் பண்ணலாத்தல. இன்றைக்கு இதே மாதிரியே Facebook என்றதும் புதிய டெக்னாலஜி ஒன்றாக மாறிடுச்சு, சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் ஒன்றாக மாறிக்கொண்டிருச்சு. இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் நிற்கிறவங்களோட கதை சென்று சென்றால் அவங்க எவ்வளோ அடிக்டாண்டுருச்சு என்ன சென்றால் தஹஜ்ஜத்தும் இல்லாமல், ஆனால் தஹஜ்ஜத்தையும் தாண்டி போகிற அளவுக்கு ஃபேஸ்புக்கில் நின்று நிற்பாங்க. உம்மா வாப்பா தாத்தா தங்கச்சி மார்கள் எல்லாரும் கூட வீட்டில் பேசாமல், ஆனால் ஃபேஸ்புக்கில் சரியான ஃப்ரெண்ட்ஸ் தொகையொன்று வச்சு கொண்டு நிற்பாங்க. அடுத்த வீட்டில் அடுத்தவங்களோட பள்ளிக்கு போய்த்துட்டு 4 பேரும் கூட பேசி காய்ச்சி அளவுக்கு இல்லாமல் நின்றாலும், ஆனால் உலகத்தில் எல்லா கோர்னர்லையும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சு கொண்டு நிற்பாங்க. இவங்க அதுலேயே அவங்க மெசேஜ் அனுப்புறதை பார்த்து கொண்டு அதுலேயே வாழ்ந்து கொண்டு நிற்கிறாங்க. இவ்வளோ இமேஜினரி மைண்ட் ஒன்று அவங்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது என்று என்றால் பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்குது. எந்த வெக்கமும் கூச்சமும் இல்லாமல் எல்லா ஜாதி ஃபோட்டோவும் எல்லா ஜாதி வீடியோவும் இதில் பப்ளிஷ் ஆண்டு கொண்டுச்சு. இதுகளை பார்த்து கொண்டு எங்கடவங்க தொடர்ந்து நாசமாண்டு கொண்டு இருந்துச்சு. இதில் ஆக கவலைக்குரிய விஷயம் என்ன நினைச்சேன் என்றால், எங்களோட உலமாக்கள் அவங்களும் அழகாக இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து டை கோட் போட்டுக்கொண்டு தாடி எல்லாத்தையும் வாரிட்டு நல்ல ஃபோட்டோ எல்லாம் எடுத்து கொண்டுட்டு, அதே மாதிரி எங்களோட தாத்தமார்களும் கண் எல்லாத்தையும் ஐப்ரோ பண்ணிவிட்டு ஐ லேஷ் எல்லாம் கலர் பண்ணிவிட்டு தங்க கலராக நீல கலராக முகத்தில் எல்லா க்ரீமையும் பூசி கொண்டுட்டு அபாயம் தலையில் போட்டு கொண்டுட்டு அழகான லுக் கொண்டுல நிற்கிற மாதிரி அவங்க போஸ்ட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. இப்படி செஞ்சு கொண்டு அவங்க இஸ்லாத்தை காய்ச்சி கொண்டு நிற்ச்சு. இது மாதிரி எங்களோட உலமாக்களும் எங்களோட தாத்தமார்களும் எல்லாரும் எங்களோட சொசைட்டியில் நிற்கிற அடுத்தவங்க எல்லாத்தையும் நாசமாகி கொண்டு இருக்கு. உலமாக்கள் அவங்க இஸ்லாத்தை தெரிஞ்சவங்க, அவங்க நல்ல பயசாக்கள், அவங்க இஸ்லாத்தை விட்டு அவங்க வெளியேறும் என்று சாத்தியம் குறவும். ஆனால் இந்த ஃபேஸ்புக்கில் புதுசாக வந்து இதை உலமாக்களை பாக்கியவங்களை அவங்கள பார்த்து அவங்களோட இஸ்லாத்தை பின்பற்றியதுக்கு ட்ரை பண்ணியவங்க நாசமாண்டு கொண்டு இருச்சு. Facebook என்றது இதில் ஒரு சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு, அதுதான் டார்கெட்டட் அட் சிஸ்டம். ஃபேஸ்புக்கில் ஒரு சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு, அந்த சிஸ்டம் தான் டார்கெட்டட் அட் சிஸ்டம். எங்களுக்கு ஒருத்தரோட செக்ஸை வச்சுட்டு, ஏஜை வச்சுட்டு, லொக்கேஷனை வச்சுட்டு, ரிலிஜனை வச்சுட்டு எங்களுக்கு டார்கெட்டட் அட் போடலாம். உதாரணத்துக்கு ஒரு 17 வயசுல கேர்ள் ஒன்றுக்கு 15 வயசுல இமேஜ் ஒன்றை போட்டுட்டு, பாய் ஒன்று இமேஜ் ஒன்றை போட்டுட்டு, சிலோன்னு சின்னண்டா சிலோனை டார்கெட் பண்ணிட்டு இமேஜ் ஒன்று போடலாம். இது மாதிரி சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு, டார்கெட்டட் அட் சிஸ்டம். இதை இஸ்லாத்துக்கு எதிராக அழகாக பாவிச்சு கொண்டு நிற்கிய ஃபேஸ்புக்கில். நீங்கள் 15 வயசில் போய் உண்டுண்டா 14 வயசில் கேர்ள் உண்டும், 15 வயசில் கேர்ள் உண்டுண்டா 16 வயசில் போய் உண்டுடையும் இமேஜ் உண்டு வார அளவுக்கு facebook நல்லா டார்கெட்டட் அட்டில் எங்களை நாசமாகி கொண்டு இருந்துச்சு. முதலாவதுக்கு வெறுப்போட இப்போ நாங்கள் முதலாவது நாங்கள் மிச்சம் பயசுள்ள இஸ்லாமிய அமைப்பில் எல்லாத்தையும் தொழுது கொண்டு அவ்வளோ தக்பீரில் நின்று கொண்டு நாங்கள் ஒருத்தர் ரெண்டு செல்லுமே ஃபேஸ்புக்கு போய்த்துட்டு கொஞ்ச நாள் என்னத்தை நடக்கிறது, அவங்களோட டார்கெட்டட் சிஸ்டமில் முதலாவதுக்கு வெறுப்போட பார்ப்பாங்க, ரெண்டாவதுக்கு கொஞ்சம் கள்ள கண்ணால் பார்ப்பாங்க, மூணாவதுக்கு கொஞ்சம் கிளிக் பண்ணி பார்ப்பாங்க, நாலாவதுக்கு தேடி தேடி பார்ப்பாங்க. இதை தேவையில்லாத ஃபித்னாவை தேடி தேடி பார்ப்பாங்க. ஏண்டா நஃப்ஸுக்கு தான் அவங்க ஃபீட் பண்ணியது, நஃப்ஸுக்கு சாப்பாட்டு போடுற, நஃப்ஸுக்கு சாப்பாடு போட்டோன்னு என்னது நடக்கிற, இவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லை. இவங்க வீட்டில் நிற்பாங்க, ஆனால் உண்மையாகவே வீட்லையால நிற்கிறது, உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டு நிற்பாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உம்மா அப்பா தாத்தா தங்கச்சி மார்களோட அழகாக பேசிய காய்ச்சியதை விடுவாங்க.
அவங்க. ஆனால் எல்லாருக்கும் சலாம் சொல்லி கொண்டு நிற்பாங்க, சரியான இஸ்லாமாக நிற்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு சலாம் குடிக்க என்றால், ஒரு தாத்தா வந்து சலாம் சென்று சொல்லி ஒரு இசட் ஒன்றை போட்டுட்டு சலாம் சென்று சொல்லி இழுத்து சென்றால் இவங்க வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு வஹுவாலா குல்லி ஷையின் கதீர் என்னும் லாஹவுல வலா குவத்த இல்லை எல்லா ஜாதி தெரிஞ்ச எல்லா தலையும் சலாம் குடிக்கிற அளவுக்கு அழகாக இஸ்லாமிய முறையில் நிற்பாங்க. ஆனால் பள்ளியில் போய்த்துட்டு 2-3 பேரும் கூட பேசிய கதைச்சிய எல்லாமே இல்லை. அவங்களோட மையத்துக்கே ஆட்கள் நிற்பாங்களோ ஷுவர் இல்லை, அவங்க நிற்கிறோன்னு ஷுவர் இல்லை ஆட்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்க நிற்பாங்க. ஆனால் நாசமான கொண்டு நிற்பானுங்க. ஒரு மௌலவி உண்டு, அவங்க இஸ்லாமுடைய அமைப்பில் நல்லா பயசாரிச்சத்தால அவங்க அவங்களோட ஈமான் எப்படியுமே பாதுகாத்து கூட நிற்பாங்க. ஆனால் அதை மௌலவிகள் மிச்சம் ஃபேமஸ் என்று சொன்னால் சிலோனில் உம்மத்தை கைட் பண்ணிய மௌலவிமார்கள் என்று சொன்னால் இது ரேடியோவில் டிவியில் அங்கிங்கே பேசக்கூடிய இல்லாட்டி அமைப்புகளில் பெரிய பெரிய லீடர்ஸ்களோட இதுண்டா அதை பார்த்துட்டு எங்களோட இஸ்லாத்தை கொஞ்சம் படிக்க வேண்டிய ஆட்கள் எல்லாம் படிக்கிறது விருப்பமுள்ள ஆசை உள்ள ஆட்கள்லாம் இவங்களை ஃப்ரெண்டாக்கி கொள்வாங்க. கொஞ்ச நாள் போய்த்தோன்னே மௌலவிமார்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனால் அவங்கள பார்த்துட்டு அவங்களோட ஃபோட்டோகளை பார்த்துட்டு இது ஃபேஸ்புக்கு வந்துட்டு நாசமாண்டவங்க அவங்கள எல்லாரும் நரகத்துக்கு போவாங்க. அந்த லெவலுக்கு இன்றைக்கு எங்களோட facebook நாசமான என்ன இடம் உண்டு. இஸ்லாத்தை தவ்வா குடுக்கின்னு சொல்லிட்டு சில குரூப் உண்டு ஜமித்துலுமால சல்லி எடுத்துட்டு சோஷியல் மீடியா தவ்வா என்று கொண்டு சல்லியை செலவழிச்சு கொண்டு பைத்துல் மால் சல்லியை செலவழிச்சு கொண்டு சோஷியல் மீடியா தவ்வா கொடுத்து கொண்டு நிச்சு. இவங்க கொஞ்சம் தான் சரி ஒருத்தர் வந்து சென்றால் புதிய ஆள் உண்டு இஸ்லாத்தை பற்றி ஆசை உள்ள ஆர்வம் உள்ள ஒருத்தர் வந்துண்டா இவங்க அவங்களுக்கு செல்வது என்ன என்றால் ராவு பகல் என்று இல்லாமல் அவங்க தவ்வா பண்ணி கொண்டுச்சு அவங்களோட சரியான ஃபேமிலி பிரச்சனை அது பிரச்சனை இது பிரச்சனை சல்லி கொஞ்சம் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஆள்களும் நிச்சு. அப்போ இஸ்லாத்தை பிஸ்னஸ் உண்டாக நின்று எடுத்துக்கொண்டு ஃபேஸ்புக்கில் அவங்க ஃபேஸ்புக்கில் நிச்சய ஆட்களை நேர் வழி காட்டிய ஆட்கள் என்று சொல்லி கொண்டு நிச்சு. ஃபேஸ்புக்கில் நிற்கிற நாசமாண்டு போய்த்து கொண்டு நிற்கிற ஆட்கள் இவங்க நேர் வழி காட்டியாம் ரெண்டு ஆட்களும் நிச்சு தவ்வா கொடுத்து கொண்டு நிச்சு. ஃபேஸ்புக்கில் தவ்வா கொடுத்து. ஃபேஸ்புக்ன்றது ஒரு நாச குழி உண்டு. இது வந்து ஒரு பாத்தில் உண்டு. பாத்தில் மேலே ஏறிக்கொண்டு பாத்தில் மேலே நின்று கொண்டு நாங்கள் ஹக்க நிலைநாத்தி கொண்டு நிச்சி. எங்களோட தவ்வா குரூப்புகளை வந்து கொண்டு ஹக்க நிலைநாத்தி கொண்டு நிச்சி. என்னத்தையும் செய்கிறது ஒரு கதை ஒன்று இருந்துச்சு. ஒரு குள்ளத்துக்கு பார்க்க குறைய தண்ணி இது ஒன்றில் ஒரு நாங்கள் செல்லுமே ஒரு பால் குடம் உண்டு. இதுக்கு ஒரு நஜீஸ் டொட்டொண்டு விழுந்துன்னா அது ஃபுல்லாகவே நஜீஸ் ஆகியாம் என்று ஒரு ஹதீஸ் ஒன்று இருந்துச்சு. இப்போ ஹதீஸ் ஒரு ஹதீஸ் ஒன்று இருந்துச்சு. சரி, அப்போ இதை பார்த்துட்டு ஆனால் இன்றைக்கு என்னத்தை நடக்கியது, பால் குடத்துக்கு ஒரு டொட் விழுந்தா நஜிஸாகி என்று சொல்லியது அல்ல, இன்றைக்கு இருக்கிறது பெரிய ஒரு நஜீஸ் குழி ஒன்றில் இறங்கி கொண்டு ஒரு பால் டொட்டை போட்டு பாக்கிய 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 எல்லா பகுதியிலையும் நஜீஸ் தானே இருக்கிறது, ஃபித்னா இருக்கிறது, காணிய காணிட்டும் எல்லாம் ஃபித்னா. இதில் ஒரு ஹதீஸ் ஒன்று போட்டு பாக்கிய, ஒரு குர்ஆன் ஆயத்து ஒன்று போட்டு பாக்கிய, இவங்க எல்லாரும் இஸ்லாத்துக்கு வருமா, இவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போகுமா என்று எங்களுக்கே தெரியாமல் நாங்களே நாசத்துக்கு பெய்து கொண்டு நிச்சி. எங்களுக்கே தெரியாமல் நாங்களே நாசத்துக்கு பெய்து கொண்டு நிச்சி. நாங்கள் ஃபேஸ்புக்கில் படித்த இஸ்லாம் ஒன்று இல்லை. அதுக்கு பார்க்க நாங்கள் போய்த்துட்டு எங்களோட பள்ளியில் மௌலவியை மீட் பண்ணிவிட்டு மௌலவி ஒன்று நாங்கள் ஹாய்ச்சின்னு சொன்னால் இஸ்லாத்தை கொஞ்சம் படிச்சேனும். எங்கிட்ட உங்கள் ஃபேஸ்புக்கை படித்து கொண்டு இஸ்லாத்தை படித்து கொண்டுச்சு, ஃபேஸ்புக்கில் தவ்வா குடிச்சு கொண்டுச்சு. அவங்களோட ரேஞ்ச் வந்துட்டு இதை 4 பேர் 5 பேர் இது எங்களோட ஃபேமிலியில் நிச்சயம் அவங்கள இஸ்லாத்துக்கு எடுக்கியதோ, இஸ்லாமிய அமைப்பில் நிச்சயதோ, இல்லாட்டி இந்த சொசைட்டியில் நிச்சயம் எங்களோட ஊரில் நிச்சயம் அவங்க இஸ்லாத்துக்கு எடுக்கியா இல்லை, அவங்களோட ரேஞ்ச் வந்துட்டு இந்த உலகத்தில் நிச்சயம் எல்லாரையும் இஸ்லாத்துக்கு எடுக்கணும் தான் அவங்களோட கவலை. பெரிய ஒரு கவலை. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கபூல் செய்யணும். பெரிய ஒரு கவலை. அவங்களோட கவலையை பார்த்துன்னு சொன்னா உண்மையாகவே எங்களுக்கும் கவலை தான், அந்த அளவுக்கு அவங்களுக்கு கவலை. ஆனால் கொஞ்ச நாள் போய்த்துடனே அவங்க இஸ்லாமே இல்லாத அளவுக்கு நிற்பாங்க. அவங்க மனுஷன் மனுஷன் தான், மனுஷன்டா மனுஷன் மனுஷன்ன்றது அவங்க பர்ஃபெக்ட் ஆட்கள் அல்ல, எல்லாரும் பர்ஃபெக்ட் ஆட்கள் அல்ல. எல்லாரும் நஃப்ஸுண்டியத்துக்கு நஃப்ஸுக்கு அவங்க கண்ட்ரோல் ஆகி இயலா. அது அப்படி அப்படி ஆக என்ன சொன்னா எங்கட நபிமார்கள் எங்கட சஹாபாக்கள் இவங்க எல்லாரும் நல்ல அமைப்பில் நின்றுச்சு. எங்களுக்கு வேண்டிய மட்டும் குர்ஆன்லேயே இருந்துச்சு விஷயம். நஃப்ஸை கண்ட்ரோல் பண்ணியதை பற்றி எங்களுக்கு மிச்சம் கஷ்டமான விஷயம் ஒன்று தான் அது. அப்போ இவங்க அதுக்கும் பார்க்க லெவல் ஆட்கள், நான் அதுக்கு பார்க்க எக்ஸ்டெண்டட் ஆட்கள். இவங்க வந்து ஹைர் உம்மத்தில் சிறந்த உம்மத்தில் இந்த இந்த சிறந்த படைப்பில் பர்ஃபெக்டான ஆட்கள் என்று அவங்க நினச்சி கொண்டுட்டு அவங்க என்னத்தையும் செய்கிறது, ஃபேஸ்புக்கில் தவ்வா கொடுத்து கொண்டுச்சு. ஃபேஸ்புக்கில் தவ்வா கொடுக்கணும், அதுவும் பைத்துல் மால் சல்லியம் பாவிச்சு கொள்ளிய. அவங்க என்னத்தையும் செய்கிறது, சோஷியல் மீடியாவில் தவ்வா குடிக்கிறதுக்குண்டு பைத்துல் மால் எங்கிட்ட நிற்கக்கூடிய பெரிய பெரியவங்க அதுக்கும் சல்லியை செலவழிச்சு கொண்டு நிச்சு. இங்கே சொசைட்டி நாசமாகி கொண்டு நிற்க வேண்டியது அவங்களுக்கு விளங்கியல்ல. அதை ஹாஜியார் மார்க்கர் அதை சல்லி தரவங்க அவங்க உண்மையாகவே இஸ்லாம் ஃபேஸ்புக்கை பற்றி ஒரு ஐடியாவும் இல்லாதவங்க. ஆனால் இதை விளப்பம் உள்ளவங்க அவங்க செய்யத்தானே வேணும், அவங்க செல்லத்தானே வேணும். அது நடக்கியல்ல. அவங்க ஃபேஸ்புக்கை வச்சுட்டு தவ்வா கொடுக்க போகிற பெரிய ஒரு தவ்வான்னு கொடுக்க போகிற சரியான ரிக்குவயர்மெண்ட் ஒன்று இருச்சான். ஆனால் நாளுக்கு நாள் நாசமாண்டு கொண்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஏழுமெண்டா இதுக்கு பார்க்க கொஞ்சம் விளப்பமோட கொஞ்சம் தலையை பாவிச்சுட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திரிச்சு நாலேஜை அறிவை கொஞ்சம் பாவிச்சுட்டு நாங்கள் இஸ்லாமிய அமைப்பை பற்றி கொஞ்சம் நினச்சிட்டு எங்களுக்கு இஸ்லாமிய முறையில் இதை பற்றி நினைச்சேலும் என்றால் நான் நினச்சது மிச்சம் நல்லமாகும். ஆனால் இங்கே இப்படி பிரச்சனையோடு அடிச்சு காணிய காணி எல்லாத்துக்கும் புதிய வரக்கூடிய எல்லா டெக்னாலஜிக்கும் ஹராம் ஹராம் என்று ஒஷக பாஞ்சு பாஞ்சு ஃபத்துவா குடிக்க இல்லாமல் நாங்கள் இதை சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் இப்போக்கி இதை சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட்டாக மாறிடுச்சு. இந்த ரிக்குவயர்மெண்ட்டை நாங்கள் எப்படி ஏன் இஸ்லாமிய அமைப்பில் செய்கிறதுன்னு பார்ப்போம். Facebook வந்துட்டு அதில் ஹராம் பாட்டை எடுத்து போட்டேன்டா அதில் நல்ல ஃபீச்சர்ஸ் இருந்துச்சு. அதில் எங்கிட்ட சிமிலர் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, ஒரே இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு குரூப் டிஸ்கஷன் பண்ணலாம். இஸ்லாத்தை பற்றி கதைக்கலாம், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி ஒரு சிமிலர் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எல்லாத்தையும் ஒரு குரூப்புக்கு எடுத்துகிட்டு கதைக்கலாம். நாங்கள் செல்வோம் ஸ்கூலுகள், எல்லா முஸ்லீம் ஸ்கூலுகளுக்கும் முஸ்லீம் ஸ்கூலுகள் இருக்கக்கூடிய சொசைட்டிகளுக்கும் இதில் குரூப்ஸ் இருக்கலாம். இது குரூப்ஸில் அவங்க அவங்களோட ஸ்கூலுகளில் அவங்க அவங்க இது இஸ்லாத்தை பற்றி கதைக்கலாம். அதோட இது மாதிரி காம்படிஷனுகள் ஆர்கனைஸ் பண்ணி செய்யலாம். சிமிலர் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எல்லாரும் ஒரு இடத்துக்கு இஸ்லாத்தை படிக்கலாம், இஸ்லாத்தை விளங்கலாம், இஸ்லாத்தை பற்றி இருக்கக்கூடிய நல்ல நல்ல பயானுங்களை கேட்கலாம். எல்லா ஜாதி விஷயமும் இதில் ஃபேஸ்புக்கில் இருந்துச்சு. இது அழகாக நாங்கள் இஸ்லாமிய அமைப்பில் பிளான் பண்ணினேன்டா. இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய என்னத்தின் நாங்கள் ஃபேஸ்புக்கு மாதிரி ஒரு அழகான வெப்சைட் ஒன்று செய்யணும். அந்த வெப்சைட்டில் எங்களுக்கு எங்களோட இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தேவையான இந்த சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட் இஸ்லாமிய கண்ட்ரோல் ஒன்றுக்குள்ள இஸ்லாம் முஸ்லீம்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்புண்டோட ஒரு வெப்சைட் ஒன்று செய்யணும். அந்த வெப்சைட்டில் இந்த சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட்டை கொடுக்கணும். சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட்னா சிமிலர் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களோட டிஸ்கஷன் பண்ணியது, அது ஒரு இஸ்லாத்தை பற்றி கதைக்கிறது, குர்ஆன் ஹதீஸை பற்றி கதைக்கிறது, ஃபத்துவாக்கள், இது மௌலவிமா எல்லாரும் சேர்ந்துட்டு இது வெப்சைட்டை செய்யணும். இந்த வெப்சைட்டில் ஃபித்னா இருச்சப்படாது, டார்கெட்டட் ஆக்ட்ஸ் இருச்சப்படாது, நாசமாக்கி சொசைட்டியை நாசமாக்கிய முஸ்லீம் இஸ்லாத்துக்கு எதிரான ஒன்றுமே இருச்சப்படாது. லேடிஸ்கள் ஜென்ஸ்கள் மிக்ஸ் ஆகப்படாது. லேடிஸ்கள் வேறு வெப்சைட்ஸ் ஒன்று நிற்கணும், ஜென்ஸ்கள் வேறு வெப்சைட்ஸ் ஒன்று நிற்கணும். இது மாதிரி ரெண்டு வெப்சைட்டை நாங்கள் செஞ்சுட்டு இதை நாங்கள் ஓப்பனாக எங்களோட இதுகளில் நாங்கள் செல்லணும். எங்களோட வெப்சைட்டுகள் இப்படி வெப்சைட் ஒன்று இருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கு போக வேணாம், இதுக்கு போங்கோ, இந்த புதிய வெப்சைட் ஒன்றுக்கு போங்கோ. இது வெப்சைட்டில் உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி கதைக்கலாம், இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். வேண்டி சொல்லி நாங்கள் ஒரு சொசைட்டி சொல்யூஷன் ஒன்று கொடுத்தேன்னு சொன்னால் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அழகான ஒரு சொல்யூஷன் ஒன்று எங்களுக்கு கொடுக்கலுமென்று சொன்னால் அன்னைங்கட சொசைட்டியில் ரிக்குவயர்மெண்ட் இது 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 டிஸ்கஷன் ஃபோரம் டைப் ரிக்குவயர்மெண்ட் ஒன்று நாங்கள் கொடுக்குறோம். இதால் என்ன நடக்கிறது, எங்கிட்டவங்க இஸ்லாத்தை படிப்பாங்க. எங்கட உலமாக்களுக்கு அதில் அழகான ப்ரொஃபைல்ஸில் வச்சு கொண்டுட்டு அழகான முறையில் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கலாம். எங்கட தவ்வா குரூப்ஸ் நிச்சயம் அது பைத்துல்மால் தவ்வா குரூப்ஸ், அந்த தவ்வா குரூப்புகளுக்கு இதுக்குள்ளே நின்று கொண்டு இஸ்லாத்தை அவங்களுக்கும் படிச்சு கொள்ளலும் முதலாவதுக்கு, ரெண்டாவதுக்கு அடுத்தவங்களுக்கும் அழகாக இஸ்லாத்தை செல்லலாம். எங்களோட முஃப்திமார்களுக்கும் இதுகளுக்குள்ளுக்கு வந்துட்டு மாடர்ன் டெக்னாலஜி, இது ப்ராக்டிக்கல் வேர்ல்டுக்கு வந்துட்டு இமேஜினரி வேர்ல்டு இல்லாமல், அது இமேஜினரி வேர்ல்டு இந்திய சஹாபா காலத்தில் இருந்தக்கூடிய வாழ்க்கை வழிமுறை, அது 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 மஸ்ஜிதுல் முனவ்வரா அமைப்பு, அது இப்போ இல்லையாலேன். அது அமைப்புல அது இமேஜினரி வேர்ல்டில் இல்லாமல் ப்ராக்டிக்கல் வேர்ல்டுக்கு வந்துட்டு ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டுட்டு அதுக்கு சொல்யூஷன் குடிக்க மாதிரிக்கு அது அது இன்டர்நெட்டில் ஃபத்வா குடிக்கிறதுல எவ்வளோ பிரச்சனை வச்சோ எனக்கு தெரியா, ஆனால் ஏதோ ஒரு அமைப்பில் ஒரு சொல்யூஷன் உண்டு குடிக்கிற அளவுக்கு, அட்லீஸ்ட் ஒரு கைடன்ஸ் ஒன்று குடிக்கிற அளவுக்காவது இவங்களுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் ஆகலாம். ஏன்னா மாடர்ன் வேர்ல்டில் இந்த பிஸி லைஃப்பில் ஆட்கள் இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு போகிறவங்களோட பிஸி லைஃபுக்குள்ளே எங்களுக்கு ஃபத்வா அடிக்கிறது, எங்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸில் சால்வ் பண்ணியது மிச்சம் கஷ்டம். எங்களுக்கு காலம் அடைச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த பண்டூரு டொனேஷனை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு எல்லாம் செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட அவங்கள தேடிட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு சரியான கஷ்டம். அவங்களும் சரியான பிஸி ஆட்களானே ஃபத்வா கொடுத்து கொடுத்து சொசைட்டியை நேர் வழி காட்டியதுக்கு அவங்க சரியான பிஸி, அவங்களுக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்குள்ளே எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, எங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அவங்களுக்கு மிச்சம் லிமிட்டட் டைம் ஒன்று இருக்கும், சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்களோட எக்கனாமிக்கல் இஷ்யூ அவங்களுக்கு சால்வ் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் ஒன்று தான். நான் எங்களுக்கு ஏழுமெண்டா ஆன்லைனில் ஒரு சிஸ்டம் ஒன்று செய்கிறது, ஒரு மெசேஜ் ஒன்று அடிச்சு வச்சேன். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைம் அவங்க ஒரு ரிப்ளை ஒன்று தான். இது மாதிரி அமைப்பு ஒன்று எங்களுக்கு செய்கிறதுக்கு எலிமெண்டா லேடிஸுக்கும் ஜென்ட்டுக்கும் ரெண்டு பேரும் மிக்ஸ் ஆகாமல் செய்யறதுக்கு எலிமெண்ட் மாஷா அல்லாஹ் இது பெரிய ஒரு வித்தியாசமான இது உண்டாகும். லேடிஸுகளுக்கு அவங்களோட இதில் ஃபத்வா குடிக்கிறவங்கள எல்லாரும் லேடிஸுகள் ஆகிற என்றால், இல்லாட்டி அது ஏதாவது இஸ்லாமில் அமைப்பில் ஒரு சிஸ்டம் ஒன்று உண்டாக்கியதுக்கு எலிமெண்டா முஸ்லீம்ஸுகெல்லாம் பாய் ஜென்ஸுகெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணாமல் செய்கிறதுக்கு எலிமெண்ட் என்றால் அது மிச்சம் நல்லது. இன்றைக்கி எங்களோட லேடிஸ் சொசைட்டி எடுத்து பார்த்துட்டா அவங்களுக்கு பள்ளிக்கு போகிறதுக்கு இயலா, அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ளல, அவங்களோட மாப்பிள்ளை, அவங்களோட சகோதரர், அவங்களோட உம்மா அப்பா கிட்ட கேட்கிறதுக்கு இயலாத சில சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கலாம். அதால் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனோடு நாங்கள் கொடுக்கணும். அவங்க சொல்யூஷனை அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா நாசமாண்டு போகும், அவங்க ஹராத்திலே நிற்கும். அதால் நாங்கள் இந்த செய்கிறோம். இது சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட், இந்த மாடர்ன் வேர்ல்டில் சொசைட்டி ரிக்குவயர்மெண்ட்டை விளங்கணும். விளங்கிட்டு அதுக்குரிய மார்க்கி நாங்கள் இஸ்லாமிய சொல்யூஷன் அதுகளுக்கு நாங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுக்காம நாங்கள் நினச்ச என்னென்னா, 20 நிமிஷம் பயானில் பல்ல கட்டிச்சு கொண்டு வருஷக்கா பாஞ்சி பாஞ்சி பயான் பண்ணிட்டு இந்த சொசைட்டியை நேர் வழி அனுப்பிடுமெண்டா இன்றைக்கு எப்பயோ எங்களோட 100க்கு 99 99.999 கணக்கு கொண்டு முஸ்லீமாண்டு வச்சோணும். இது சொல்லிய பயானுகள இதுகளை பார்த்து கேட்டுட்டு இது மாதிரிக்கு அமல் செய்ய தொடங்கினா இன்றைக்கு எல்லாம் அவங்க ஒரு பயான் எடுத்து பாருங்கோ, சுபஹானல்லாஹ் இவ்வளோ ஜோஸாக அவங்கள காய்ச்சியன். இதை கேட்டுன்னு சொன்னால் இது மாதிரி அமல் செய்யலுமெண்டா அல்லாஹ் ரசூல் எவ்வளோ பயமுடுத்தி பயமுடுத்தி காய்ச்சின்னு இவங்க. இது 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 ஆட்களுக்கு விலங்கலுமெண்டு சொன்னா இவங்க சொர்க்கத்துக்கு போய் திருச்சோணும். இப்போ அப்போ அதால் நாங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் வேர்ல்டை பற்றி கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணிவிட்டு சொசைட்டி சொல்யூஷன் கொடுக்கிறதுக்கு எங்களோட உலமாக்கள் முன்னுக்கு வரணும். அந்த சொல்யூஷன் மௌலவிகளுக்கும் அப்படி இல்லாட்டி இந்த லிமிட்டட் ஆட்களுக்கு மட்டும், இந்த ஹாஜியார்மார்கள் இன்கம் இருக்கக்கூடிய ஆட்கள், இந்த நார்மல் இன்கம் உண்டு, ரெகுலர் இன்கம் உண்டு வந்து கொண்டு இருக்கிற ஆட்கள், 2-3 கோல் எடுத்துட்டு இன்கம்மை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஆட்கள், அவங்களுக்கு மட்டும் இஸ்லாத்தை கொடுத்து வேறு இல்லை. எங்களோட சொசைட்டியில் அவங்க மட்டுமல்ல இருச்சி, எங்களோட எல்லாருக்கும் நாங்கள் சொசைட்டி சொல்யூஷன் கொடுக்கணும். அது வந்து ஒரு லேபர் ஒன்றும் ஆகலும் அவங்களுக்கும் நான் சொல்யூஷனை கொடுக்கணும். இதை பற்றி நாங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணுறோம். நான் இதை பற்றி வேற ஒரு வீடியோ நான் கதைச்சேன். அப்போ இது மாதிரி எங்களுக்கு இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு மாடர்ன் சொல்யூஷன் கொடுக்கிற அளவுக்கு எங்களோட மௌலவி மார்க்கள் முன்னே வரணும், எங்களோட ஜமியத்துல் உலமா அவங்களுக்கு அறிவு வரணும். அதோட எங்களோட இருக்கக்கூடிய அதுக்கு சொசைட்டி ஐகான்ஸுகளுக்கும் இதை பற்றி கவலை வரணும். வந்துட்டு எங்களுக்கு இதை மாதிரி அமல் செய்கிறதுக்கு சொசைட்டி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை எங்களுக்கு நேர் வழியை கொண்டு போகிறதுக்கு எங்களோட முக்கியமானவங்களுக்கு இதை பற்றி ஒரு அழகான பிளான் ஒன்று பண்ணியதுக்கு உங்களை எல்லாருக்கும் ஒரு டைம் ஒன்று கிடைச்சதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே கருணை கொள்ளணும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.